அனைத்து வகையான மூட்டு வலி முதுகு வலி அனைத்து வகையான வலிக்கும் இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா பிடுங்கி பூண்டு போட்டு சின்ன வெங்காயம் வச்சு சுக்கு தட்டி போட்டு மிளகு போட்டு மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு ரசம் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னா வலி பறந்தே ஓடி போகும் முடக்கு அற்றான் அதாவது மூட்டு முழங்கால் வலி அனைத்து வகையான வலிக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான தீர்வை தரக்கூடியது இந்த முடக்கத்தான் கீரை இதுல மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போறாருன்றத பாக்கலாம் முக்கியமா இது வந்து இன்னைக்கு எப்படி எலுமிச்சு போலாம் அப்புறமா எல்லாம் சுற்றி வீடு திஷ்டி கழிக்கு போறாங்க அது மாதிரி வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரை பிடிங்கி நல்லா அரைச்சு சானையில் கலந்து வீடை சுற்றி தெளிப்பாங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்களை சொன்னேன் ஆரிதாஸ் நம்முடைய அருகில் சச்சின் சார் இருக்காரு முடக்கத்தன் கீரையே என் கையில பிடிங்கி கொடுத்து மாலை அவர் போட்டாரு இது பாருங்க எவ்வளோ ஹைட்டா இருக்கு பாருங்களேன் இது முடக்கத்தன் கீரை இந்த முடக்கத்தன் கீரை முடக்கு அற்றான் அதாவது மூட்டு முழங்கால் வலி அனைத்து வகையான வலிக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான தீர்வு தரக்கூடியது இந்த முடக்கத்தன் கீரை இதிலிருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன போறாருன்றத பார்க்கலாம் இதில் காய் பூ அதுக்கப்புறம் நல்லா முத்துணது விதை கருப்பா பாருங்கள் இருக்கும் அது எல்லாமே இருக்குது சார் நீங்கள் சொல்லுங்கள் முடக்காத்தன் கீரையை கொண்டு வந்து எனக்கு மாலையை வேற போட்டிங்க சரி ஓகே இது வந்து பார்த்தீங்கன்னாக்க வீடு முடங்கிடுச்சு வீட்டில் சுபகாரியம் இல்லை வீடு எப்பவுமே இருடு அரைஞ்ச மாதிரி இருக்குது இருள் அரைஞ்ச மாதிரி இருக்குது வீட்டுக்கு தோசம் இருக்குது அப்புறமா நல்ல கெட்ட காரியம் நடக்குது அப்படின்றவங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்க இந்த முடக்கத்தான் கேரியை நல்லா அரைச்சி சாணியில் கலந்து தெளிப்பாங்க அதாவது வீட்டு முடிங்கி அதாவது முடங்கி போயிருக்கிற வீட்டு வீடை கூட நல்லபடியாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான எது எதிர்பாற்றல் நல்ல இதில் இருக்குன்னு நம்முடைய முன்னோர்கள் கேள்விப்பட்டிருக்கேன் இப்போ நீங்கள் சொல்லுங்கள் இதை வந்து என்ன மாதிரியான மக்களுக்கு தேவையான தவறு ஐயா இது முடக்கு அற்றாங்க இதோடய பேர்லேயும் பார்த்தீங்கன்னா முடக்கு அது முடக்க மடைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க ஏன்னா அப்படி கை காலில் மடக்கிட்டு உட்காந்துருக்க முடங்கி கிடங்கிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி நல்ல நடமாட முடியாமல் மூட்டு க காய்காலில் இருக்கக்கூடிய

கீரை மாதிரி சமைச்சு வந்து சாப்பிடுவாங்க இந்த கீரை மாதிரி களைஞ்சி வந்து சாப்பிடுவாங்க இது வந்து கசப்பு சுவை வந்து இருக்கும் குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா விளாடும் போது கீரை வந்து விழுந்துடுறாங்க இல்லை வந்து இன்றைக்கி மூவ்மெண்ட்டே ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லை விளையாட அனுப்பிச்சால் கூட மூட்டில் வந்து வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா வீ வீக்கம் வந்து இருக்குது அந்த மாதிரி கண்டிஷன் யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது கவுட்டு மாதிரியான கண்டிஷன்ஸு இந்த மாதிரியான ஆட்களுமே இது வந்து எடுக்கலாம் இது வந்து லேசான ஒரு கசப்பு சுவை இருக்கும் இதுக்கு வந்து கொஞ்சம் தோரம் பருப்பு கடப்பரு வந்து வறுத்து இதை வந்து கீரையை வந்து செய்யும்போது அதோடு சேர்த்து செய்யும்போது அந்த கசப்பு தன்மை வந்து குறையும் குழந்தைங்க வந்து கொடு இது வந்து சாப்பிட அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து தோசை மாவில் வந்து அதை மிக்ஸ் பண்ணிடலாம் அதோட சேர்த்து ஒரு சிறு துண்டு வந்து பீட்ரூட்டு அல்லது கேரட் வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு இந்த இது வந்து மாஸ்க் ஆகிடும் அந்த கசுப்பு சுவை அந்த மாதிரி அவங்க தோசையிலும் கலந்து வந்து கொடுக்கலாம் இந்த மாதிரி கொடுக்கும்போது மூட்டு ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த வாதம் வந்து நீங்கள் மூடு வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்குது இந்த சில பேர் கிராக்கிங் சவுண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரி உட்காந்து இல முடியல குனிஞ்சா நிம்மர முடியலன்னு சொல்லுவாங்க சவுண்டு வேறு வரும் கடக்கு முடியும் சவுண்ட் வரும் இது எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த முளைக்கற்றான் இந்த முளைக்கற்றான வந்து வாரம் ஒரு முறை அது பத்து நாள் ஒரு முறை வந்து பயன்படுத்திட்டு வரும்போது இந்த முடக்க வாதத்திலேருந்து விற்படலாம் யாருக்கு வந்து இந்த முடக்கமான ருமேட்டை அடிச்சு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு இல்லை ஆரி ஃபேக்ட்ரி வந்து அதிகமாக வந்துருக்குது அவங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து தொடர்ந்து அவங்க எடுத்துக்கிட்டு வரும்போது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுக்கும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு குணம் வந்து கிடைக்கும் நேரிலே அனைத்து வகையான மூட்டு வலி முதுகு வலி அதாவது உள்ளங்கால் வரையில அனைத்து வகையான வலிக்கும் இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா பிடுங்கி பூண்டு போட்டு சின்ன வெங்காயம் வச்சு சுக்கு தட்டி போட்டு மிளகு போட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு ரசம் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் வலி பறந்தே ஓடி போகும் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கீரை தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்லாம் பிரச்சனை இருக்கிறவங்க அதில் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும் பிரச்சனையே இல்லை இனிமேல் எனக்கு எந்த வகையான வலியும் வரக்கூடாதுன்றவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை வாரத்துக்கு ரெண்டு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு முறை தொடர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப அருமையாக முக்கியமா முக்கியமாக இது வந்து இன்னைக்கு எப்படி எலுமிச்சு போலோம் அப்புறமா எல்லாம் சுற்றி வீடு திஷ்டி கழிக்கிட்டு போகிறாங்களா அது மாதிரி வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரை பிடிங்கி நல்லா அரைச்சி சாணையில் கலந்து வீட சுற்றி தெளிப்பாங்க இது ஒரு நல்ல எண்ணெய் நல்ல நல்ல ஒரு எனர்ஜியை அந்த இடத்துல ஃபாஸ்ட் எனர்ஜியும் கொண்டு வரக்கூடிய அற்புதமான கீரை இந்த முடக்கு கீரை முடக்கத்தான் அதாவது முடக்கி போன வீட்டையும் சரி பண்ணோம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதையும் கூடுதலாக தவறு தரும் மீண்டும் இன்னொரு அருமையான பலனை சந்திக்கலாம் அதுவரையில் உங்கள் அன்பு சோர் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா